திமுக அரசு செய்யக்கூடிய அறிவிப்பு, அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொல்றாரு, ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு யாரெல்லாம் நீங்கள் செல்கின்றீர்களோ அவர்களுக்கு நாங்கள் பயண ஏற்பாடு செய்து கொடுப்போம்.
ராமர் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று விரும்புகின்ற பக்தர்களிடமிருந்து ஏதாவது கோரிக்கை வரப்பெற்றால் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று அவர்கள் செல்வதற்குண்டான உதவிகளை செய்வதற்கு இந்து சமய அறநிலைத்துறை தயாராக இருக்கின்றது.
தானா இடிஞ்சு விழுதுன்னு யார் சொன்னா? நாங்கெல்லாம் ரொம்ப பெருமையா சொல்றோமே, கரசேவையில் நாங்கள் ஈடுபட்டோம், எங்க பேர்ல வழக்கு போடுங்க, அந்த அடிமை சின்னத்தை அகற்றணும் என்பது என்றைக்கும் எங்கும் கர்வத்தோடு சொல்றோம். புரியுதுங்களா?
கரசேவை செய்வதற்கு இங்கிருந்து பாபர் பள்ளிவாசலை இடிப்பதற்கு போனவர்களுக்கு அநீதியின் மீது கட்டப்பட்ட அந்த ராமர் கோயிலை திறப்பதற்கு அவங்களுக்கு போக தெரியாதா? இது வந்து அரசு ஏற்பாடு செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலையா? இதுதான் திராவிட மாடல் அரசுடைய நிலைப்பாடா? எப்படிப்பட்ட ஒரு அவல நிலையில இன்னைக்கு திமுக அரசு சென்று கொண்டிருக்கு. செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் குறித்து தினம்தோறும் அலசி ஆராய்ந்து பார்த்து வருகின்றோம். அதில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய நிகழ்வு, இந்தியாவில் தற்போது மிகவும் பேசுபொருளாக இருக்கக்கூடிய ராமர் கோயில் திறப்பு விழா. இந்த திறப்பு விழாவுடைய வேலைகள் ஒரு புறம் ஊபி அரசாலும் ஒன்றிய அரசாலும் வேகமாக விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் இதை எதிர்க்கக்கூடிய கட்சிகளும் பல்வேறாக இருக்கின்றார்கள். இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு எதிர்கட்சியினருக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்ட நிலையில முதன்மையாக அதை எதிர்த்த கட்சியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவில் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்று அறிவிப்பு செய்திருக்காங்க. அதை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி, அதை தொடர்ந்து அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாதி கட்சியினர் தற்போது ராமர் கோயில் திறப்பு விழாவில் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்று அறிவிப்பு பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு அந்த எதிர்கட்சியினர்ல சொல்லக்கூடிய காரணம், இது பாபர் மசூதியை இடித்து முஸ்லீம்களிலிருந்து அபகரிக்கப்பட்டு அநியாயமாக அநீதியின் மீது கட்டக்கூடிய இந்த ராமர் கோயில்ல நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம், இப்படி யாரெல்லாம் கலந்து கொள்றாங்களோ அவர்கள் பாபர் மசூதியை இடிப்புல அவர்களுக்கு ஒரு பங்கு இருக்கக்கூடியதாக இருக்கு, அந்த பாவத்தில் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்று வெளிப்படையாக அறிவித்திருக்கிறாங்க. ஆனால் என்ன நம்ம இதில் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னா, ஒரு புறம் எதிர்கட்சியினர் இது மாதிரியான அறிவிப்புகள் செய்யக்கூடிய நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு, நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம்னு. சில கட்சிகளுடைய நிலைகள் எப்படி இருக்குன்னா, இரட்டை நிலையை கையாளக்கூடியவர்களாக, அரசியல் செய்யக்கூடியவர்களாக, இந்த பக்கம் ஒரு கால் அந்த பக்கம் ஒரு காலை வைத்துக்கொண்டு பேசக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இன்றைய தினம் அறிவித்திருக்கக்கூடிய எடப்பாடி கூட என்ன சொல்றாருன்னா, எனக்கு கால்வலி, அதனால நான் கலந்து கொள்ள மாட்டேன், மற்றவங்க தேவைப்படக்கூடியவர்கள் போகணும்னு விரும்புகிறவங்க போய் கொள்ளலாம், எனக்கு கால்வலி சரியாகிவிட்டால் நான் கலந்து கொள்வேன் என்று
ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா அதில் நம்ம பங்கேற்க போகிறோமா அப்படின்னு அழைப்பு வந்துருக்கோம்.
இது வந்து யார் வேணாலும் பங்கேற்கலாம். யார் விருப்பப்பட்டாலும் ராமர் கோயிலுக்கு செல்லலாம். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமில்லை, எந்த மதத்தை சேர்ந்தாலும் சரி, எந்த ஜாதியை சேர்ந்தாலும் சரி, யார் விருப்பப்பட்டாலும் ராமர் கோயிலில் அந்த கும்பாபிஷேக விழாவிலே கலந்து கொள்ளலாம்.
இப்ப நீங்க கலந்துக்கிறீங்களா?
எனக்கு வாய்ப்பு இருந்தாலும் நான் கலந்துக்குவேன். எனக்கு இப்போ கொஞ்சம் கால் வலி இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் சிரமம் இருக்குது. அதை பொறுத்து தான் முடிவு செய்யப்படும்.
கலந்து கொள்ளாத மாதிரி இருக்கணும். அதே மாதிரி அவருடைய கட்சியினருக்கு அனுமதி கொடுக்கிற மாதிரியே இருக்கணும். இந்த பக்கமும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் பாதிக்கக்கூடிய அந்த சிறுபான்மையினரையும் எதிர்ப்பை சம்பாதிச்சிடக்கூடாது. இப்படி இவர் இரட்டை நிலையை கையாளுறார். இவருடைய நிலை இந்த பக்கமும் எதிர்ப்பு இல்லாம அந்த பக்கமும் எதிர்ப்பு இல்லாத ஒரு வகையில கடந்து செல்லணும் என்ற நிலையில் அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கைக்கொள்ளக்கூடிய நிலை. அதே புறம் திராவிட மாடல் கட்சி என்று சொல்லக்கூடிய திமுக அரசாங்கம் அறநிலைத்துறையுடைய அமைச்சர் சேகர் பாபு எப்படி அறிவித்திருக்கிறார் என்றால், வெளிப்படையாக ராமர் கோயிலுக்கு திறப்பு விழாவுக்கு யாரெல்லாம் நீங்கள் செல்கின்றீர்களோ அவர்களுக்கு நாங்கள் பயண ஏற்பாடு செய்து கொடுப்போம் என்ற பதிவையும் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அறிவிப்பு செய்கிறார்.
ராமர் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று விரும்புகின்ற பக்தர்களிடமிருந்து ஏதாவது கோரிக்கை வரப்பெற்றால் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று அவர்கள் செல்வதற்குண்டான உதவிகளை செய்வதற்கு இந்து சமய அறநிலைத்துறை தயாராக இருக்கின்றது.
ஒருத்தருக்கு இரட்டை நிலைப்பாடு, யாரையும் எதிர்த்து விடக்கூடாது என்பதற்காக எடப்பாடி பழனிசாமியோட நிலைப்பாடா இருக்கு. இன்னொரு கட்சின்னு வெளிப்படையாக கலந்து கொள்ளக்கூடாது என்ற நிலை. ஆனா இப்போது இருக்கக்கூடிய இந்த திமுக அரசு எந்த அளவுக்கு என்றால் கலந்து கொள்வதற்குண்டான பயண ஏற்பாடை செய்து கொடுப்போம் என்று இன்னைக்கு அறிவிப்பு செய்திருக்காங்கன்னா, இது சிறுபான்மையினருடைய நலனை காக்கக்கூடிய கட்சி. நாங்கள் சிறுபான்மையினருக்கு எப்போதும் உறுதுணையாக பாதுகாவலனாக இருப்போம் என்று பேசக்கூடிய கட்சியுடைய செயலா இது? இப்படி செய்வதாக இருந்தா பயண ஏற்பாடு செய்து கொடுக்கணும்ட்டு இன்னைக்கு சொல்றீங்களே, அன்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இடிக்கும் போது கர சேவை செய்வதற்காக பாபர் மசூதியை நாங்கள் இடிக்க செல்கின்றோம் என்று இந்தியா முழுவதும் சென்றாங்க. அதுல தமிழகத்துல இருந்தும் சென்றாங்க. அதுல வெளிப்படையாகவே சொல்லக்கூடியவர்களாக இந்த அர்ஜுன் சம்பத்தே இருந்தார். நாங்கெல்லாம் இங்கிருந்து கரை சேவை செய்ய போனோம், நாங்க ஒரு கூட்டத்தை அழைத்து கொண்டு பயணம் செய்தோம் என்று அன்னைக்கு சொன்னாங்க.
தானா இடிஞ்சு விழுந்ததுன்னு யார் சொன்னா? நாங்கெல்லாம் ரொம்ப பெருமையா சொல்றோமே, கரசேவையில் நாங்கள் ஈடுபட்டோம், எங்க பேர்ல வழக்கு போடுங்க, நாங்க பெருமையா அதுக்காக ஜெயிலுக்கு. ராமர் கோயில் கட்டுவதற்காக ராமர் பிறந்த இடத்திலே இருந்த அந்த அடிமை சின்னத்தை அகற்றணும் என்பது என்றைக்கும் எங்கும் கர்வத்தோடு சொல்றோம். புரியுதுங்களா?
இப்படி கரை சேவை செய்ய போனவங்களுக்கு பயண ஏற்பாடு யார் செய்து கொடுத்தா?
கரசேவை செய்வதற்கு இங்கிருந்து பாபர் பள்ளிவாசலை இடிப்பதற்கு போனவர்களுக்கு அநீதியின் மீது கட்டப்பட்ட அந்த ராமர் கோயிலை திறப்பதற்கு அவங்களுக்கு போக தெரியாதா? இது வந்து அரசு ஏற்பாடு செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலையா? இதுதான் திராவிட மாடல் அரசுடைய நிலைப்பாடா? எப்படிப்பட்ட ஒரு அவல நிலையில இன்னைக்கு திமுக அரசு சென்று கொண்டிருக்கு. ஒரு புறம் என்னன்னா, சிறுபான்மையினருடைய நலனை காக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் பல திட்டங்களை அறிவிக்கிறோம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்திச்சு அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை நலத்துறையுடைய அமைச்சர் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து சிறுபான்மையர் நல திட்டங்களை அறிவிக்கிறாங்க. பதினைஞ்சு அம்ச திட்டத்தை அதிரடியாக அறிவித்திருக்கிறார் மு க ஸ்டாலின் அவர்கள் சிறுபான்மையருக்குன்ட்டு. அந்த அறிவிப்பை எடுத்து பார்த்தாலே நம்ம தெரிஞ்சிடும் இவங்க எப்படி இஸ்லாமியர்களை வந்து ஏமாற்றக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு அறிவிப்புகள் இருக்கு. இஸ்லாமியர்களுக்கு அதுல போற போக்குல கபர்ஸ்தானை ஏற்பாடு செய்து கொடுக்கணும் என்று இந்த வார்த்தையை சொல்றார். இதை தாண்டி அதுல என்ன இருக்கு? அப்ப இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இஸ்லாமியர்களுக்கு வேற என்ன போக்கிடம் இருக்கு போவதற்கு? எதுவாக இருந்தாலும் நம்மளிடத்தான் வந்து இப்போ ஓட்டு போடுவாங்க. இவங்களுக்கு என்ன செய்தாலும் என்ன மாதிரியான சலுகைகள் நம்ம கொடுக்கப்படாட்டாலும் நமக்கு தான் இவங்க ஓட்டு போடுவாங்க என்ற நிலையில இன்னைக்கு திமுக அரசு இருக்கா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு இவங்களுடைய செயல்பாடு இருக்கு. அதுல பாபர் மசூதியிலேயே இந்த விவகாரம் என்பது இஸ்லாமியர்கள் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் நூற்றாண்டுக்குண்டான அளவிற்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி ரணமாக்கப்பட்ட ஒரு விவகாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல பாபர் மசூதியில சிலையை வைக்கப்பட்டு அன்றைக்கு பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு அங்க மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்பாடு பண்ணி அதன் மூலம் அந்த பள்ளிவாசல் அபகரிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட நீதி போராட்டமே இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பாதிக்கப்பட்டவனுக்கும் நீதிமன்றத்தில் நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பக்கூடிய ஒரு நிலையில இஸ்லாமியர்களும் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் கால் நூற்றாண்டு நீதி போராட்டத்தை நடத்தி அந்த போராட்டத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவிற்கு பாதிக்கப்பட்டு அநீதி இழைக்கப்பட்டு இந்த பள்ளிவாசல் ராமர் கோயிலுக்கு உண்டான அறக்கட்டளைகளுக்கு என்று அங்கு பாகம் பிரித்து மிகப்பெரிய ஒரு அநியாயமான தீர்ப்பு வழங்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில ஒவ்வொரு ஆண்டுகளும் போராட்டங்கள், எங்களுடைய உரிமையை மீட்பதற்குண்டான போராட்டங்கள் எவ்வளோ, அவனவன் அவனுடைய வேலைகளை விட்டு, அவனுடைய கடைகளை விட்டு, அவனுடைய அலுவலகங்களை விட்டு சொந்த பணத்தை போட்டு நடு ரோட்ல வீதியில இறங்கி ஒவ்வொரு ஆண்டுகளும் போராடி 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 அந்த பள்ளிவாசல் எங்களுடைய உரிமையை, இஸ்லாமியர்களுடைய உரிமையை, எங்களுடைய இறை இல்லத்தை மீட்டு விட வேண்டும் என்று சிறுவர் முதல் கொண்டு முதியோர் வரை அனைத்து தர மக்களும் வீதியில இறங்கி போராடி, நீதிமன்றத்துக்கு சென்று போராடி, கடைசியில தோல்வியுற்று அநீதியாக வழங்கப்பட்ட தீர்ப்பின் மூலமாக இப்போது அனைத்து பிரச்சனைகளும் உள்ளத்துல போட்டு அடக்கி கொண்டு ரணமாக கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நேரத்தில் திமுக அரசு இன்னைக்கு செய்யக்கூடிய அறிவிப்பு, அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொல்றாரு, பயண ஏற்பாடு நாங்க செய்து கொடுப்போம். அப்ப எங்களுடைய உள்ளங்கள் இன்னைக்கு எவ்வளவு குமுறி கொண்டிருக்கு. ஒரு புறம் ராமர் கோயில் திறப்பு விழா ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. இங்க எங்களுடைய மக்களுடைய உணர்வுகள் இன்று அந்த அளவுக்கு அடக்கி கொண்டு நாங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம். அதில் மேலும் எரியிறத்தில எண்ணெய் ஊத்துற மாதிரி இன்னைக்கு அந்த அரசாங்கம் செய்யக்கூடிய அறிவிப்பு என்பது மிகவும் வேதனையாக இருக்கு. காலம் இப்படியே சென்று விடாது. திமுக அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்படி மற்ற மற்ற கட்சிகள் எல்லாம் வெளிப்படையாக அறிவிக்குதோ அதே போன்று வெளிப்படையாக அறிவிங்க. ஆதரவு என்றால் ஆதரவு, எதிர்ப்பு என்றால் எதிர்ப்பு. இந்த இரட்டை நிலைப்பாடுகளை வைத்துக் கொண்டு இங்க ஒரு அறிவிப்பு அங்க ஒரு அறிவிப்பு, இது திராவிட மாடல் அரசு என்பதை போன்று இல்லாமல் வெளிப்படையாக எதை ஒன்றை அறிவிங்க. அதை எதிர்கொள்வதற்கு இஸ்லாமியர்கள் தயாராகத்தான் இருக்கிறோம். நீ என்ன அறிவிப்பு செய்தாலும் சரி, அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல தேர்தலில் உங்களுக்கு உண்டான பதிலாக அளிப்பதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கோம். இது போன்ற அறிவிப்புகள் இனி வரக்கூடிய காலங்கள் தொடரக்கூடாது. இதுக்கு மறுப்பும் தெரிவிக்கக்கூடிய வகையில் நாங்கள் இதுல கலந்து கொள்ள மாட்டோம் என்ற அறிவிப்பை மற்ற மற்ற கட்சிகள் எப்படி அறிவித்ததோ அதே போன்று திமுக அரசும் இன்று அறிவிக்கும் என்பதை எதிர்பார்க்கின்றோம். அதுதான் இஸ்லாமியருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். வாஹிதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.